ஆண்டவரும் இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே மதில்கள் உடைக்கும் உபவாச ஜெபத்தின் இருபத்தோராம் நாட்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய உபவாச ஜெபத்தினுடைய இந்த பத்தொன்பதாம் நாட்களிலே தேவனுடைய சமூகத்துக்குள்ளாய் இந்த அதிகாலை வேளையில நோக்கி பார்த்து துதிக்கும்படியாய் வந்திருக்கக்கூடிய தேவ பிள்ளைகளே, நாம் மதில்கள் உடைக்கும் உபவாச ஜெபத்தில் அவர் நாமத்தை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். தேவன் அநேக காரியங்களுக்கு பதில்களை கொடுத்து கொண்டிருப்பதற்காய் என் கர்த்தரை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை இருபத்தி நாலு உபவாச ஜெபத்தில் இந்த பத்தொன்பது நுழுக தரித்து கொண்டு தேவ நாமத்தை மகிமைப்படுத்த தேவ பிள்ளை, தொடர்ந்து நாம் தேவனை மகிமைப்படுத்துவோம், அவர் உயர்த்துவோம். தேவன் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாக்க அந்த காலவெளியில் கூட ஒரு பாடலை பாடி மகிமைப்படுத்தி தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பெற்று நாம் தேவ சமூகத்தில் கடந்து செல்வோம். கர்த்தர் கண்களை என்னோடு கூட இணையதளத்தில் வாயிலாக அமர்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவர்கள் பாரீர் அருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ, முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவெள்ளம் இரைச்சலை போல என்று சொல்லி பாடி கர்த்தரை நாம் மகிமைப்படுத்தலாமா? ஹல்லேலூயா. பாரீர் அருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ, பாரீர் அருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ, முகம் சூரியன் போல் பிரகாசம், பெருவெள்ளம் இரைச்சல் போலே, முகம் சூரியன் போல் பிரகாசம். எல்லா கர்த்தரிலும் பெருவெள்ளம் இரைச்சல் போலே. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பவுமா, பதினாயிரங்களில் சிறந்தோ, பதினாயிரங்களில் சிறந்தோ, பிரியமெருபவதி என்னை அழைத்திடும் இன்ப சத்த. கர்த்தருடைய பிள்ளைகள் பாடுங்க. பிரியமெருபவதி என்னை அழைத்திடும் இன்ப சத்தா, கேட்டு அவர் பின்னே ஓடிடுவே, அவர் சமூகத்தில் மகிழ்ந்திடுவே. கேட்டு அவர் பின்னே ஓடிடுவே, அவர் சமூகத்தில் மகிழ்வே. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பவுமா, பதினாயிரங்களில் சிறந்தோ, பதினாயிரங்களில் சிறந்தோ, பாரீரரு நோதயம் போ. எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் இந்த காலவெல்ல ஆண்டவரே நீ பதினாயிரம் பேர் சிறந்தவர் ஆண்டவரே, எங்களை சாரோனின் ரோஜா ஆண்டவரே, என் பள்ளத்தாக்கின் லீலி ஆண்டவரே என்று கர்த்தரை துதிப்பாமே. ஆரோ முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவெள்ளம் இரைச்சல் போலே. முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவெள்ளம் இரைச்சல் போலே. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லில்லி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோ. எல்லாரும் ஆயிரம் எல்லா வாய்களும் ஆண்டவரே பதினாயிரங்களில் சிறந்தவர் ஆண்டவரே, இரங்களில் சிறந்தோ, பதினாயிரங்களில் சிறந்தோ. என் கர்த்தருக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளை, இருபத்தி ஒரு நாட்கள் மதுகள் உடைக்கும் உபவாச ஜெபத்தினுடைய இந்த பத்து மாத நாள் அதிகாலையிலே தேவ சமூகத்தில் அவரை துதித்து நாம் மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அநேக பிள்ளைகள் இணையத்தின் வாயிலாக இந்த துதியின் வேலைகளை கர்த்தர் சமூகத்தை அமர்ந்து துதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எப்பொழுது ஆண்டவரே என் வாழ்க்கையில் காணக்கூடிய இந்த மதுகள் போன்ற காரியங்கள் என் வாழ்விலும் என் வாழ்க்கையிலும் என் ஊழியங்களிலும் குடும்பங்களிலும் வேலைஸ்தலங்களிலும் அப்பா அதிகமாய் இருக்குது என்று சொல்லி எப்போது நாங்கள் ஜெயங்களை பெறுவோம், எப்போது நாங்கள் சுகங்களை பெறுவோம், எப்போ நன்மைகளை பெறுவோம் என்று சொல்லி காத்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைய எதை குறித்து கலங்காதே. ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு தோல்வி என்பது இல்லை. ஜெபிக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் முகங்களை பிரகாசிக்க பண்ணக்கூடிய ஆண்டவராய் அவர் நம் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். இந்த காலவெளியில பல பாரங்களோடும் பல எண்ணங்களை ஏக்கங்களோடும் திருவாளாக பார்த்து கொண்டிருக்கிறாயா சகோதரே சகோதரியன், இன்னைக்கு ஆண்டவர் உனக்காக இந்த மதுகள் உடைக்கும் உபவாச ஜெபத்தினுடைய கர்த்தர் பதமாக கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள், ஆமென். ஒரு திருசுவான வார்த்தை உனக்காக, உனக்காக மகனே, உனக்காக மகளே, கலங்கி கொண்டு தேவ சமூகத்தை என்ன திரும்ப பார்த்து கொண்டிருக்கிறியே. கர்த்தர் இன்றைக்கு என்ன கூட பேச மாட்டாரா? எப்போது மதில்கள் போல உடையும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயா?
தேவ ஆவியானவர் சொல்கிறார், உபாகமம் புத்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை நீ மிதிப்பாய். இன்றைக்கு கர்த்தர் கண்பல தேவன் இந்த பத்தொன்பது நாள் இருபத்தாம் மதிகளுக்கு உபவாச ஜெபத்தில் கண்ணீரோடு தேவ கர்த்தர் சொல்கிறார், உன் சத்துருக்கள் உன் குடும்பத்துக்கு விரோதமாய், ஊழியத்துக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய், வாழ்க்கைக்கு விரோதமாய், அநேக காரிய விரோதமாய் சத்துருவை எழுப்பியிருக்கிறார்களா? பயப்படாதே. உனக்கு கர்த்தர் இந்த வேளையிலே உனக்கு கர்த்தர் இருக்கிற என்பதை காண்பிக்கக்கூடிய வாக்குத்தத்தம். உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவங்க மேடுகளை மிதிப்பாய். கலங்காத மகள, என்ன செய்வது திகைத்து கொண்டிருக்கிறையா? எனக்கு யாருமே இல்லை என்று சொல்லி கலங்கி கத்தசம் நின்று கொண்டிருக்கிறையா? ஆண்டவர் சொல்றாரு, உன் சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள். அவர்கள் மேடுகளை நீ மிதிப்பாய். இன்றைக்கு ஆண்டவர் கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி உன் சத்துருக்கள் அடங்க போறாங்க, அவர் மேடுகளை நீ மிதிக்க போற. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமாண்டவரே, என்னை கண்ணீரோடு இந்த ப பத்தொன்பது நாள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீ கொடுத்த ஒரு கிருபையுள்ள ஜீவனுள்ள ரீமாங்க தீவிர வார்த்தைப்படி உன் சத்துருக்கள் உனக்கு எச்சகம் பேசி அடங்குவார்கள், மேடுகளை மிதிப்பான்னு சொல்லியிருப்பா. என் பிள்ளைகளை வாழ்வில் எதிர்த்து எல்லா சத்துருக்களையும் கர்த்தர் அடக்கும்படியாக, மேடுகளை மிதிக்கும்படியாக இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஜெயமாய் மாறுவது நிச்சயம். உண்மையாவே நம் மதில் உருவாச ஜெபத்தை கர்த்தனோடு செய்தார். வாக்கு நிறைவேற்ற சொல்லி இந்த இருபத்தாம் மணி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளை வாழ்வில் வாழ்க்கையில கர்த்தர் செய்து நாமத்தை மகிழ்ந்தும் வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless sister. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.